அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். பாங்குடனே நோன்புதனை நோற்றிடுவோம், அந்த பந்தளனை புகழ்ந்து நாமும் போற்றிடுவோம். பாங்குடனே நோன்புதனை நோற்றிடுவோம், அந்த பந்தளனை புகழ்ந்து நாமும் போற்றிடுவோம். வேங்கையமர் வேந்தனை நாம் பணிவோமே, வேங்கையமர் வேந்தனை நாம் பணிவோமே. நெற்றியில் வெந்நீரும் சந்தனமும் அணிவோமே, நெற்றியில் வெந்நீரும் சந்தனமும் அணிவோமே. பாங்குடனே நோன்புதனை நோற்றிடுவோம், அந்த பந்தளனை புகழ்ந்து நாமும் போற்றிடுவோம். நீங்கும் மணிகண்ட நாள் நம் வேதனை, நித்தம் அவர்க்கு பண்ணிடுவோம் அர்ச்சனை. நீங்கும் மணிகண்ட நாள் நம் வேதனை, நித்தம் அவர்க்கு பண்ணிடுவோம் அர்ச்சனை. தாங்கு வார்த்தையாளன் நமது சுமைதனை, தாங்கு வார்த்தையாளன் நமது சுமைதனை, அவர்க்கு தந்திடுவோம் அன்பு எனும் தட்சணை, அவர்க்கு தந்திடுவோம் அன்பு எனும் தட்சணை. பாங்குடனே நோன்புதனை நோற்றிடுவோம், அந்த பந்தளனை புகழ்ந்து நாமும் போற்றிடுவோம். தேங்காயில் நெய் ஊற்றி அடைத்து, அதை தெய்வீகன் முன்னிலையில் உடைத்து. தேங்காயில் நெய் ஊற்றி அடைத்து, அதை தெய்வீகன் முன்னிலையில் உடைத்து. ஓங்கு புகழ் கொண்ட அவர்க்கு படைத்து, ஓங்கு புகழ் கொண்ட அவர்க்கு படைத்து துதிப்போம். ஒளி மிகையோன் காப்பார் விழி நீர் துடைத்து, ஒளி மிகையோன் காப்பார் விழி நீர் துடைத்து. தேங்காயில் நெய் ஊற்றி அடைத்து, அதை தெய்வீகன் முன்னிலையில் உடைத்து. ஓங்கு புகழ் கொண்ட அவர்க்கு படைத்து துதிப்போம். ஒளி மிகையோன் காப்பார் விழி நீர் துடைத்து, ஒளி மிகையோன் காப்பார் விழி நீர் துடைத்து. பாங்குடனே நோன்புதனை நோற்றிடுவோம், அந்த பந்தளனை புகழ்ந்து நாமும் போற்றிடுவோம். வேங்கையமர் வேந்தனை நாம் பணிவோமே, நெற்றியில் வெந்நீரும் சந்தனமும் அணிவோமே. வேங்கையமர் வேந்தனை நாம் பணிவோமே, நெற்றியில் வெந்நீரும் சந்தனமும் அணிவோமே. பாங்குடனே நோன்புதனை நோற்றிடுவோம், அந்த பந்தளனை புகழ்ந்து நாமும் போற்றிடுவோம். நன்றி, வணக்கம்.